நிலாவே வா செல்லாதே வா.
ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to RajAbi official channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்? எஸ், டெலிவரி டெலிவரி டெலிவரி. இன்றைக்கி மூன்றுலேருந்து ஆறு மணி வரைக்கும் டெலிவரி டேட் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த டைமுக்கு நம்ம வந்து ரெடி ஆகிறதுக்காக காலையிலே வந்து ஃபுட்டெல்லாம் எடுத்துக்க சொல்லிட்டாங்க. இன் பிட்வீன் கேப்பில் வந்துட்டு டென் ஓ கிளாக் ஆஃப்டர் வந்து எந்த ஒரு ஃபுட்டு வாட்டர் எதுவுமே எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. ஸோ நம்மளோட ஜுவல்ஸ் எல்லாமே அவுத்துட்டு ஹேர்லாம் வந்து சீவி தலை சீவிட்டு ரெடி ஆயிருங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ நம்ம பாப்பா welcome பண்ணுற ரெடி ஆகிட்டோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஓகே, நம்ம ஆப்ரேஷன் பண்ணும்போது நம்ம உடம்புல எந்த ஒரு சில்வர் மெட்டல் ஐட்டம்ஸ் எதுவுமே இருக்கக்கூடாது இல்லையா? அதனால் வந்து உடம்புல எதாக இருந்தால் எல்லாத்தையும் அவுக்க சொல்லிட்டாங்க. ஸோ நான் போட்டிருக்க மெட்டிலேருந்து தோடல் எல்லாத்தையுமே அவுத்துட்டு அம்மா ரெட்டை ஜடை போட்டு விட்டாங்க. ரெட்டை ஜடையில் பார்க்க கொஞ்சம் வித்தியாசமாக இருந்துச்சுன்னு சொல்லிட்டு திரும்பி ஃபர்ஸ்ட்டு வந்து நான் மொத்த ஜடையை போட சொல்லி சொல்லிட்டேன் அம்மாட்ட. அம்மாவும் எனக்கு போட்டு விட்டுட்டாங்க. ஸோ நம்ம வந்துட்டு ஆப்ரேஷனுக்கு ரெடி ஆகிட்டோம். பசி வேறு தாங்க வேறு தாங்க முடியல. ஸோ அதனால் டாக்டர்கிட்ட சொன்னால் ஒரு குளுக்கோஸ் வந்து ஏற்றி விட்டுட்டாங்க. ஒரு இதில் கஷ்டமான ஒரு விஷயம் என்ன தெரியுமா? இந்த நீடல் வந்து இன்னும் என் கையில் அஞ்சு நாளைக்கு இருக்க போது நினச்சாலும் இப்போவே எனக்கு பயம் தாங்கலைங்க. அந்த நீடலை வந்து கையில் போட்டு விட்டுட்டாங்க. அதை போட்டுட்டு தண்ணி தாகம் எடுக்காமல் இருக்கிறதுக்காகவும் பசி இல்லாமல் இருக்கிறதுக்காகவும் குளுக்கோஸ் நம்மளுக்கு வந்து ஏற்றி விட்டுருக்காங்க. ஏற்றி விட்டுட்டு ஆப்ரேஷன் டைம் ஆனவொடனே வந்து கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க வர சொல்லிவிட்டு. நானும் தைரியமாக ஏஞ்சி உள்ளே போயிட்டேன். ஆனால் உள்ளே போகும்போது எனக்கு இருந்த தைரியம் கிட்ட நெருங்க நெருங்க அந்த தைரியம்லாம் பயமாக ஆரம்பிச்சிருச்சு. எல்லாருமே இருந்தாங்க. அதனால் எனக்குள்ளே ஒரு சொல்ல முடியாத ஒரு பயம் எல்லாத்துக்கும் வந்து போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு என் பையனும் இருந்தானா அவனுக்கு ஒரு கிஸ் கொடுத்துட்டு நான் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டேன். ஸோ எல்லாருமே வந்து ப்ரே பண்ணிக்கோங்க. ஓகே, நம்ம கம்ப்ளீட்டாக operation theater உள்ளே போனோன்னே நம்ம ட்ரெஸ்ஸிங்ஸ் எல்லாமே சேஞ்ச் பண்ண சொல்லுவாங்க. ட்ரெஸ் எல்லாமே சேஞ்ச் பண்ண எனக்கு அந்த ஒரு ப்ளூ கலர் ட்ரெஸ்ஸில் ஸோ அப்படியே பார்க்கணுன்னு தோணுச்சா அவங்கக்கிட்ட கேட்டு ட்ரெஸ்ஸிங் பண்ணிவிட்டு ஒரு ட்ரெ ஒரு பிக் எடுத்துக்கிறேன்னு சொன்னேன். ஸோ அவங்க அதுக்கும் அலோவ் பண்ணாங்க. ஆப்ரேஷன் தியேட்டர்னு உள்ளே போக போக பயம் தாங்கலை எனக்கு. இந்த பிக்கில் நான் எப்படி இருக்குன்றது கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஆனால் இதுக்கு பின்னாடி வர வேதனை வந்து அதுக்கப்புறம் தான் தெரியும். உள்ளே போகும்போது ஜாலியாக இருக்கும், வெளியே வந்துட்டு தான் அந்த கஷ்டம்லாம் தெரியும். சரி, எனிவே நம்மளோட உலகத்துக்காகவும் நம்ம நம்ம பெற்றெடுத்த அந்த சந்தோஷத்துக்காகவும் தானே அப்படின்னு சொல்லிட்டு நான் இருந்துட்டேன். எல்லாருமே இந்த டைமில் வந்து பயங்கரமாக ஈகராக வெயிட்டிங் ஃபார் that அந்த ப்ரீஷியஸ் கிஃப்ட், என்னுடைய கிஃப்ட்டுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருந்திருக்காங்க. இந்த டைமில் அப்பாவும் பையனும் எதுவும் ரீல்ஸ் பண்ணுறன்ற பேரில் பண்ணிகிட்ருக்காங்க. பாவம் என் பையனும் ரொம்ப வந்து ஏங்கிட்டான். அவரும் வந்து ஃபஸ்ட் குழந்தைய வச்சுக்கிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தார். எல்லோரும் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஆப்ரேஷன் தியேட்டர் உள்ளே வந்து போனதுமே எனக்கு அனஸ்தேஷியா ஃபுல்லாமே பண்ணிட்டாங்க. அந்த மயக்கத்துலையுமே எனக்கு என்ன நடந்துட்டுருக்கு அப்படின்றது எல்லாமே காதில் விழுது. ஆப்ரேஷன் வெற்றிகரமாக முடிச்சுட்டாங்க. பேபி வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து எடுத்துட்டாங்க. எடுத்துகிட்டு வெளியே வர டைமில் எல்லாருமே ஓடி வராங்க பின்னாடி. எனக்கு என்ன நடக்குதுன்னு தெரியுது, பார்த்துட்டே இருக்கேன். அது வந்து இந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து கம்ப்ளீட் அனஸ்தேஷியா இருந்ததுனால ஃபுல்லாக மருத்து இருந்துச்சு. எனக்கு எந்த ஒரு அசைவும் எதுவுமே தெரியல. ஸோ இவங்க தான் வந்து என்னை ஷிஃப்ட் பண்ணியிருந்தாங்க. இந்த டேபிளில் இருந்து என்னோடய பெட்டுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டாங்க. பயங்கர கஷ்டமாக இருந்துச்சு ரொம்ப. தூ அந்த பெயின் வந்து அப்படியே தான் இருக்கும். கம்ப்ளீட்டாக ஃபைவ் டேஸ் வரைக்கும் ஹாஸ்பிட்டலில் அட்மிட்டாக இருக்கும்னு சொல்லிட்டாங்க. வந்து எப்படியும் வந்து பார்த்தீங்கன்னா டூ டேஸ் வரைக்கும் தான் அந்த பெயின் இருக்கும். அடுத்த நாள் காலையில் எழுந்து நடக்க சொல்லிவிடுவாங்க. திரும்பி ஒரு ஒன் சைடாக படுக்க சொல்லுவாங்க. எல்லாமே வந்து கம்ப்ளீட்டாக பண்ண சொல்லுவாங்க. இதுதாங்க நான் என்னோடய operation theater. இங்கே தான் என் ஹஸ்பண்ட் இதையும் கவர் பண்ணிட்டார். இவங்க தான் வந்து ராசியான டாக்டர். என்னோட ஃபஸ்ட் பேபி செகண்ட் பேபி ரெண்டு பேருமே டெலிவரி பார்த்தவங்க. ரொம்பவும் நல்ல டாக்டர், ராசியான டாக்டரும் கூட. பேபி வந்து இன்குபேட்டரில் வச்சு எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. வந்ததுக்கப்புறம் எல்லாருமே வந்து பார்த்த ஆரம்பிச்சிட்டாங்க. அம்மா அக்கா எல்லாம் வந்திருந்தாங்க. குழந்தைய வந்து பார்த்துட்டு அவங்களுக்கு என்னென்னலாம் பண்ணுமோ எல்லாம் பண்ணிட்டாங்க. என்னால் தான் வந்து ஒன்றும் ஃபீட் பண்ணவே முடியல. எனக்கு பிரெஸ்ட் மில்க் வந்து கிடைக்கவும் இல்லை. ஸோ அதனால் ஃபார்முலா மில்க் கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம். ஸோ ஃபேமிலி எல்லாமே ஹாப்பி. உண்மையாலுமே அங்கே இருக்க நர்ஸ் எல்லாமே காட்ஸ் கிஃப்ட்டுங்க. பயங்கர ஹெல்ப்ஃபுல்லாகவும் இருந்தாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் for for more videos. Bye.